கும்ப ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஜென்மத்திலேயே வந்து சனி பகவான் இருந்திருக்காரு. மகரத்துல வந்து சனி பகவான் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா விரய சனியா ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ மகர ராசிக்கு வரும்போதே இப்ப வந்து ராசி அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்றப்போ கொஞ்சம் வந்து நோட்டிசபிளாவே வந்து ப்ராப்ளம்ஸ் மற்றவங்களோட வந்து நிறையவே நம்ம இந்த கும்ப ராசியில பிறந்தவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து ராசி அதிபதி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்றது ஒரு ஒரு அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம யாருன்னே நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து கொடுத்துருக்கோம். நம்ம என்ன பண்றோம், நம்ம நம்ம வந்து செய்யறது கரெக்டா தப்பா, இந்த மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கே விரயமாவே அமைஞ்சிருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி நம்ம கேள்விப்பட்ட மாதிரி ஒரு சொந்த வீட்டுல ஒரு கிரகம் இருக்கும்போது அது வந்து சிறப்பா செயல்படும், மகர ராசி கும்ப ராசிக்கு பெருசா ஒரு பாதிப்பு இருக்காதுன்னு சொன்னாலும் பிராக்டிக்கலா பார்க்கும்போது அது எதுவுமே வந்து நடந்திருக்காது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணது யாருன்னா மகர ராசி கும்ப ராசியில பிறந்தவங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சாட்டன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா சனின்றவர் ஒரு கர்மா மாஸ்டர், ஒரு கர்மா டீச்சர். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இதமாலாம் எதுவுமே வந்து சொல்லி கொடுக்க மாட்டாரு. நம்மளுக்கு பிடிச்சதா பிடிக்கலையோ அது அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பலன்களை சொல்லி கொடுப்பாரு நம்மளுக்கு. அதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எந்தெந்த இடங்கள்ல அதை வந்து நம்ம இம்ப்ளை பண்ணா நம்ம லைஃப் இன்னும் சிறப்பா இருக்கும்ன்றது தான் இந்த சனி பெயர்ச்சியோடைய அடிப்படை தத்துவமே. அதை புரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு நல்லாவே கிளாரிட்டி இருக்கும். ஸோ இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி ஆஹ் இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் ரொம்பவே வந்து டஃபர் பீரியடா இருந்திருக்கும். பல ஆஸ்பெக்ட்ல டஃபர் பீரியடா இருந்திருக்கும். ஏன்னா மகரம் கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி ஆட்சி, மற்ற ராசிகளோட யாருக்கு அதிக பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு கும்ப ராசியில இருக்கிறவங்களுக்கு தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா பேருக்கு வந்து சொந்த வீட்டுல இருக்காருன்னு பேரு, ஆனா அவர் வந்து நம்மளுக்கு நான் சொன்ன மாதிரி பிடிச்ச வகையில சொல்லி கொடுக்க மாட்டார். நிறைய விஷயங்கள் லைஃப்ல வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே வந்து மத்தவங்களோடவே நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அங்க அதிபதி சொந்த வீட்டுல இருக்காரு, அதனால மத்தவங்களோட அந்த பாதிப்பு அப்படின்றது அது பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நோட்டிசபிளாவே தெரியும். சோ இந்த கும்ப ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் இருந்த அளவுக்கு சேலஞ்சஸ் வந்து இருக்காது. ஆனா ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெட்டர்மெண்ட் அப்படின்றது நிச்சயமா இருக்கும். மூணாவது ரவுண்டு இந்த பாத சனி ஒரு ரெண்டரை வருஷம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சனி வந்து விலகுறாரு. அது வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றது பார்க்கலாம். சேலஞ்சஸ் அண்ட் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலா இந்த பீரியட் அப்படின்றது கொஞ்சம் சேலஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். காலபுருஷன் அப்படின்னு ஒரு தத்துவப்படி அந்த அடிப்படையில இது வரைக்கும் நான் மற்ற பிளானட்ரி டிரான்சிட் சொன்ன மாதிரி மற்ற கிரகங்களுக்கு வந்து நான் வந்து சொன்ன மாதிரி ராசிக்கு சொன்ன மாதிரி கும்ப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது என்னென்ன பிளானட் அங்க இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டு வர மாதிரி சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு. சோ இந்த ராசி அதிபதியே வந்து மீனத்துல வந்து தொடர்பு பெறாரு அப்படின்றது வந்து ஒரு வகையில. இன்னொன்னு காலபுருஷன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது அது ராசி அதிபதியோடைய தொடர்பு அந்த கிரகங்கள்லாம் பெற பெறுது அப்படின்றப்போ கொஞ்சம் மத்தவங்களோட அந்த சேலஞ்சஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாவே நோட்டிசபிளாவே தெரியும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற ரிசல்ட் அப்படின்றது, டிசைர்டு ரிசல்ட் அப்படின்றது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ரீச் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றது இருக்கும். அதனால இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோல்ஸ், ஆஸ்பிரேஷன்ஸை வந்து ஒரு நல்ல ஒரு ஹை ரேஞ்சில் செட் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னா எஃபோர்ட் போடும்போது நிச்சயமாவே பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் சூழ்நிலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஆனாலும் எந்த மாதிரி ஏரியாஸ்ல நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கும்போது நம்மளுக்கு பெட்டரா இருக்கும் இந்த ரெண்டரை வருஷம் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல தான் இந்த பலன்களை நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படின்றது அங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். அதாவது நம்மளுடைய பேச்சு அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கணும். யார்கிட்ட பேசினாலும் ஜாகிரதையா பேசணும். ஏற்கனவே எல்லா ராசிக்கும் சொல்ற மாதிரி கொஞ்சம் இந்த பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றது ஜென்ரலா மத்தவங்களுக்கு சொல்றதோட இந்த கும்பராசிக்கு வந்து நோட்டிசபிளாவே தெரியும். நம்ம சொல்ற மாதிரி சொல்லிட்டு வர மாதிரி ஆஹ் சொன்ன விஷயங்கள் ஒன்னா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிட்டது ஒன்னா இருக்கும். அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாஜரேட் பண்றோம், மிகைப்படுத்துறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அணுகுமுறை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ப்ரொஃபஷனல் ஏரியாவை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களால ஒரு விஷயம் முடிக்க முடியும், அதை வந்து ப்ராப்பரா, அதாவது இந்த மேன் பவர், இப்ப நீங்க ரொம்ப பெரிய பொசிஷன்ல இருக்கீங்கன்னா மேன் பவர் வந்து உங்களால எவ்வளவு வந்து இது பண்ணி ஒரு ப்ராஜெக்டையோ இல்ல அசைன்மெண்ட்டையோ முடிக்க முடியும்னு சொல்லிட்டு ப்ராப்பரா அசஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு விஷயத்த செய்யும் போது உங்களுக்கு அந்த ரிசல்ட் அப்படின்றது ரொம்ப நல்லாவே இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணாம ஒரு டிசிஷன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் அப்படின்றது இருக்கும்ன்றது இந்த கும்பராசிக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன் அப்படின்றது இருக்கிற மனநிலை மத்தவங்களோட கொஞ்சம் கூட இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி அங்க வந்து இரண்டாம் இடத்துல ஒரு ஆறு பிளானட்டரி கனெக்ஷன்ல இருக்கிறதுனால இந்த டிரான்சிட் ஆகும்போது, இந்த பெயர்ச்சி ஆகும்போது அந்த ஆறு கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதுனால நம்ம சொல்ற வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா மிகைப்படுத்துதலா மத்தவங்களுக்கு தெரியும். ஆனா அதை நான் சொன்ன மாதிரி ப்ராப்பரான ஒரு ஹையர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரான எவ்வளவு மேன் பவர் வந்து தேவைப்படும், அது எல்லா லெவல்லையுமே நம்ம யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எஃபர்ட்ஸ் போடும்போது இது வந்து ரொம்ப ஸ்மூத்தா வந்து இந்த பீரியடை வந்து ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம்ன்றது நேச்சுரலாவே வந்து வாக்குஸ்தானம் மட்டும் இல்லாம குடும்பம், அதே மாதிரி தனமும் கூட பல வகையில வந்து பாத்தீங்கன்னா வருமானம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெருக்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இதுல கிடைக்கும். ஆனா அதுக்கு உண்டான ப்ராப்ளம்ஸும் வந்து நிச்சயமா கூடவே வரும். அதனால இந்த காலகட்டம் அப்படின்றது ஃபைனான்சியலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் டஃப் பீரியட் தான். அதனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவா நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்க இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு வரும், டபுள் மடங்கு வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால வந்து அனாவசியமா புதுசா ஒரு ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதுல வந்து தசாபுக்தியும் ஃபேவரபிளா இல்லை அப்படின்றப்போ நம்மளுக்கு கொஞ்சம் இழப்பு அப்படின்றது இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்னடா நெகட்டிவா சொல்றேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. இது பொது பலன் அப்படின்னு இருந்தா கூட பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய தொடர்பு அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் சேலஞ்சஸ் அப்படின்றது கொஞ்சம் இருக்கதான் செய்யும். ஆனா நான் சொன்ன மாதிரி prevention is better than cure. இதை கேட்கும் போது ஓகே நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வரப்போது, நம்ம இதை வந்து சிறப்பா இந்த மாதிரி நம்ம இதை வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற அமைப்புல போகும்போது எவ்வளவு பெட்டரா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அனாவசியமான செலவுகளை வந்து தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். எவ்வளவு முடியுமோ மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஹ் வரத்துக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம், நிறைய மூலமா நிறைய நிறைய வேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வருமானம் பெருக்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்றேன். இல்லாதவங்களுக்கு வந்து மல்டிபிள் இன்கம் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முயற்சி பண்ணா நம்மளுக்கு வரும். ஆனா அந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனா கொஞ்சம் சேவ் பண்றது கஷ்டமா இருக்கும். புதுசா வந்து பாத்தீங்கன்னா இந்த டபுளிங் இன்வெஸ்ட்மெண்ட்ல எல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்கன்னா அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா வந்து நம்மளுக்கு இழப்புகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா பார்க்கும்போது கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸ் இருக்கும். ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொத்து தகராறுகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் இந்த ஏரியாஸ்ல வந்து அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கும் அந்த குழந்தைங்களுக்கும் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஆன்கோயிங் ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி மூலமா வர்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான கான்ஃபிளிக்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை ப்ராப்பரான ஒரு அணுகுமுறையில போகும்போது தான் தேவையில்லாத அந்த ஒரு மனக்கசப்பு, அதாவது இந்த ரெண்டரை வருஷத்துல நம்ம போடுற எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் லாங் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணுன்றதை ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பேசணுன்றது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ன்றது நம்மளுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை கொடுக்கும்னா புதுசு புதுசா நம்மளுக்கு வந்து ஒரு எனிமீஸை கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்கும் ஃபேமிலிக்குள்ளவே. இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு வந்து நண்பர்களா இருந்தவங்க நம்ம கூட நம்ம கிட்ட நம்ம கூட நல்லா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருந்தவங்க வந்து நம்மளுக்கு அகைன்ஸ்டா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நம்மளுடைய அன்னெசரி அந்த கம்யூனிகேஷன் லேகிங்னால. அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி யார்கிட்ட என்ன பேசுறோம், நம்மளுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் என்ன, நம்ம எப்படி இருந்தோம் இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா அசஸ் பண்ணி ஒரு ப்ராப்ளம், ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும்போது நல்லாவே யோசனை பண்ணி நம்ம வந்து இருக்கணும்ன்றதுதான் இதோட அடிப்படையான வந்து கருத்து. அதுக்காக தான் இந்த விஷயங்களை கொஞ்சம் எலாபரேட்டா நான் சொல்றேன். ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டென்ஷன், ஒரு இன்டென் இன்டென்ஷன் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிளான் பண்றீங்களோ இல்லையோ, ஒரு அன்இன்டென்ஷனலா நீங்க வந்து உங்களோட வார்த்தையால பேச்சால மத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா ட்ரபிள் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த கம்யூனிகேஷன் தான் இங்க முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கு, சின்ன விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேசுற வார்த்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் இது இது ரிப்பீட்டடா சொல்லும் போது கொஞ்சம் அந்த ஒரு அவர்ஷன் அப்படின்ற, ஐயோ அப்ப அந்த ரெண்டரை வருஷம் என்னடா இது ரொம்ப ட்ரபிளா ட்ரபிள்சமா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஆனா இதை எப்படி எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணா இந்த பீரியடை சக்சஸ்ஃபுல்லா நம்ம கடந்து வரலான்றது தான் இந்த சனி பெயர்ச்சியோட இந்த பலன்களுடைய சாராம்சமா நான் சொல்லுவேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஹெல்த் அப்படின்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல் அப்படின்றது தேவைப்படுது. கொஞ்சம் எனர்ஜி லேகிங் இருக்கும், ஒரு அந்த ஒரு ஃபேட்டிக்னஸ் இருக்கும், ஒரு சோர்வாவே இருக்கிற மாதிரி இருக்கிறோம், ஒரு ஒரு புத்துணர்ச்சியோட இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி காலகட்டத்துல. குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குரு வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்ய செய்ய, ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது ராசிக்கு நாலுல குரு, உங்களுக்கு மனசுக்கு பிடித்த குருவை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தொடர்ந்து அவரை வந்து போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அவரை நினைக்கிறது, அவரை ஜபம் செய்யறது எல்லாமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேன்மையான மனநிலையை கொடுக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் நான் சொன்ன மாதிரி ஆஹ் உடல் ரீதியான ஆஹ் தொந்தரவுகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ்ல எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லான ஒரு அட்டென்ஷன் தேவை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ப்ராப்பரா வந்து பிளான் பண்ணி அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கிறதோட அது ரொம்ப முக்கியமா நெசசிட்டியா இருந்தா மட்டும் டிராவல் பண்ணுங்க. ஏன்னா அதன் மூலமாவும் நம்மளுக்கு வந்து தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி டிராவல் போகணும் பண்ணணும் வேற வழி இல்லைன்னு இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா போற அந்த ஜேர்னில வந்து பாத்தீங்கன்னா அன்னெசரி அந்த ஒரு நம்மளுடைய மென்டல் ஹாப்பினஸ் அவாய்ட் ஆகிறதுக்கு, அதாவது கொஞ்சம் அந்த மென்டல் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஏதோ மனசுக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்கலன்ற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம்னா இந்த ரெண்டரை வருஷத்தை நிச்சயமாவே சக்சஸ்ஃபுல்லா நம்ம கடந்து வரலாம். ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ்ல கொஞ்சம் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு வீக்னஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ ஹெல்த்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம வந்து பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ், இது வந்து பாத்தீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு இல்லை. அதே மாதிரி நம்ம சாப்பிடுற சாப்பாடும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். ஏன்னா வந்து இந்த ஒரு எமோஷனல் ஈட்டிங் அப்படின்றது இங்க வந்து ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நேரத்துக்கு ஆகாரம் சாப்பிடணுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா கீ டேக் அவேஸ் இந்த டிரான்சிட்ல என்னன்னு பாத்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் ஏரியா, அதே மாதிரி ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ், கொஞ்சம் ஃபேமிலியில வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், ஹெல்த் அப்படின்றத மேஜர் கன்சர்ன் இங்க வந்து பாத்தீங்கன்னா. ஆஹ் இது சொல்லும் போது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் சொல்லிட்டேன், அப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, கொஞ்சம் வந்து இந்த டிரான்சிட் வந்து கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் இந்த டிரான்சிட் ப்ரெடிக்ஷன் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த பலன் ஆரம்பிக்கும் போது நான் ஆரம்பத்துல இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன மாதிரி யார் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சேலஞ்சஸ் வந்து அதிகமா ஃபேஸ் பண்றாங்களோ அவங்க they are blessed in my perspective. அதாவது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கோர்ஸை கூட வந்து பணம் கொடுத்து நம்ம வந்து கத்துக்கலாம், டிகிரியை கூட வாங்கலாம். ஒரு ப்ரொஃபஷனலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு ஸ்கில் செட் அப் அப்கிரேட் பண்ணி கூட நீங்க வந்து உங்களுடைய புத்தியை வந்து பாத்தீங்கன்னா மேன்மைப்படுத்திக்கலாம். ஆனா இந்த மாதிரியான ஒரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ நம்மளுக்கு கொடுக்குற அந்த ஒரு விலை மதிப்பு இல்லாத அந்த ஒரு லெசன் அப்படின்றது யாருமே நம்மளுக்கு சொல்லி சொல்லி கொடுக்க முடியாது, எங்கேயுமே போய் நம்ம கத்துக்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு பிரைஸ்லெஸ் லெசன்ஸ் இந்த டிரான்சிட் நம்மளுக்கு கொடுக்குற லெசன். எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா கர்ம காரகனா இருந்து அவர் இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது நிச்சயமாவே நிறைய மேன்மையான ஒரு பலன்கள் அப்கமிங் இயர்ஸ்ல நிறையவே நம்மளுக்கு வந்து இன்னும் மேன்மையான நிலை அப்படின்றது நம்ம வாழ்க்கையில வரதான் போகுது. அதுக்கு இது ஒரு சின்ன முன்னோட்டம் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு எக்ஸ்ட்ரா காஷனோட ஒரு ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா யார் கூட பழகணும் யார் கூட பழகக்கூடாது, நம்மளுடைய ரெப்யூட்டேஷன் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அது அஃபெக்ட் ஆகாத மாதிரி இருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு அணுகுமுறையில போகும்போது, ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணும்போது, ரிலேஷன்ஷிப்ல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கும்போது, ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் இல்ல குழந்தைங்க கிட்ட வந்து ஜாகிரதையா பேசும்போது நிச்சயமாவே வீட்டுல இருக்கவங்களோட, அதாவது அம்மா அப்பா உறவு நிலைகள்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே நம்மளுக்கு மனசை வந்து பாத்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ற மாதிரி இருக்கிற நபர்கள் கிட்ட விலகி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம தெரிஞ்சே அவங்க வந்து நம்ம மனசை காயப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட போய் நம்ம பேசாம இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையில போகும்போது இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் வந்து ஈஸியாவே ஹேண்டில் பண்ணலாம். ஸோ இதோட நான் வந்து கும்ப ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.